Hi hello welcome to Thulakshan's vlog. இன்னைக்கு இந்த vlog வந்து ஒரு சீரீஸாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு டூர் ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஹோல்ஸ்லோன் ட்ரிப் தான். ஒரு 6 நாள் 6 நாளுக்கு எங்கெங்கே போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வரப்போகுது. இப்போ டைம் வந்து கரெக்டாக 6:32. எனக்கு தெரிஞ்ச ஒரு 7:30 அப்படி இங்கே ஜெஃப்னாலேருந்து அங்கால கிளம்புவோம்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பஸ்ஸில் ஒரு எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு 40 பேர் இருப்போமா? 40 பேரோட சேர்ந்து வித் my buddies, நம்ம பசங்க எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு ட்ரிப் போகலான்னு ஒரு பிளான். ஸோ ஓகே, இனி பஸ்ஸில் போயிட்டு அங்கங்கே என்ன ஃபன்னெல்லாம் நடக்குது எல்லாத்தையும் வச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், பாருங்கள். ஸோ ஃபைனலி இப்போ முருகண்டியில் வந்து நிப்பாட்டினதால ஒரு டீ பிரேக்.
இப்போ வந்து
டீயா இல்லை சாப்பிட்டு போமா?
டீயை குடிப்பேன். சாப்பிட்டா சம்திங் சம்திங்.
சாப்பிட்ட விஷயம் தான் நடந்துன்னு. ஸோ அதனால் முருகண்டியில் போய் டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறமா மிச்ச வ்ளாக்ஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வாடா வந்துட்டேன். எல்லாம் டீ குடிச்சிட்டு அப்படியே வா வா வா, டீயை குடிச்சிட்டு குளிச்சுட்டு அப்படியே மேலே கிளம்பிடுவோம். ஓகேடா.
இதோ உங்களுக்காக.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யான் நீயே. குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யான் நீயே.
கொழும்புல லோட்டஸ் டவருக்கு தான் வந்திருக்கோம். லோட்டஸ் டவரில் நிறைய வாட்டி வந்திருக்கோம். பட் வீடியோவாக ப்ராப்பராக எதுவும் பண்ணதில்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸாக ஒரு வீடியோ. ஸோ பாட்டமில் இருந்து ஃபுல்லாகவே என்னென்ன இருக்குது ஃபுல் வீடியோவுமே பார்க்கலான்ற ஒரு பிளான் தான். உள்ளே என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்றத எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துருவோம். ஒரு லக்ஸரியான ஒரு ஹோட்டலில் இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குல்ல. ஸ்ரீலங்காவில் ஒரு பெஸ்ட்டான ஒரு டவர் தான் இது. வந்து வேர்ல்டு வைடில் பேசப்பட்டது. ஸோ அதை பற்றின ஒரு vlogging இந்த வீடியோவில் இருக்கும். உள்ளே போய் பார்ப்போம். ஸோ இப்போ உள்ளே போகலான்னு பார்த்தா இங்கே 8:30 to 9 அந்த டியூரேஷனுக்குள்ளே தான், 8:30 to 9 அந்த டியூரேஷனுக்குள்ளே தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லியாச்சு.
8:30 to 9.
ஸோ அதனால் மார்னிங் டிஃபன் வந்து இங்கே நாங்களே ப்ரிப்பேர் பண்ணது. ஸோ இங்கே வச்சு சாப்பிட்டுட்டு அந்த டைமுக்குள்ளே இப்போ வந்து டைம் வந்து இப்போ தான் 8:45 ஆகுது. ஸோ அதுக்குள்ளே மார்னிங் டிஃபனை இங்கே முடிச்சுட்டு, ஏன்னா எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸாக தானே வந்து நாங்கள். ஸோ பிரச்சனை இல்லை, இதுலேயே வச்சு டிஃபனை முடிச்சுட்டு உள்ளே போகலான்ற ஒரு பிளான் தான். அதனால் இங்கே உட்காந்துட்ருக்கோம். இது லைக் பார்க்க எங்களோட ஜஸ்ட்னா பண்ண மாதிரி தான் இருக்குன்னு சுற்றி பாரு, அந்த பண்ண கடற்கரையில் இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல், அதே மாதிரி தான் இருக்குது.
ஓகே, அதான் இங்கே கொஞ்சம் லக்ஸரி
கொஞ்சம் வித்தியாசமாக புதுசாக இருக்கு.
பெரிய லக்ஸரியாக இருக்குது கொஞ்சம்.
பார்க்குறது கொஞ்சம் அப்படி இருக்குது. மற்றபடி பார்க்குறதுக்கு அந்த சைட் மட்டும்தான். அதுக்கப்புறமா உள்ளே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அண்ட் கணக்கு எக்ஸைட்மெண்ட். இப்போ ஃபஸ்ட்டு இது இப்போ தாமரை கோபுரம், இப்போ அதை முடிச்சுட்டு எங்கே போகிறோம்?
கட்டணும்.
அப்படியே தாமரக்கோபுரம் பார்த்த உடனே வந்து ஹட்டன் வலிக்கிறோம்.
ஹட்டன் போகிறோம்.
ஹட்டன்
தாமரை கோபுரம் முடிஞ்ச உடனே ஹட்டன் போகிற பிளான். ஹட்டன் வந்து எதுக்கு போகிறோன்னா, ஹட்டனில் இருக்க எல்லா பிளேஸும் தான். பட் இன்றைக்கு என்னென்னா நைட்டு வந்து சிவனொளி பாதமலை, சிவனொளி பாதமலை அதுதான் மெயின்.
சிவன் வழி ஹட்டன்
ஒரு சும்மா ஒரு இந்த ட்ரிப் வந்து கொஞ்சம் அட்வென்ச்சரஸாக எல்லாருக்குமே ஒரு ஜாலியான ஒரு ட்ரிப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் செட் பண்ணது.
ட்ரிப்பாக இருக்குமெண்டு.
ஸோ அதனால் சிவனொளி பாதமலையை வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அங்கே தான் போகணும் இப்போதைக்கு. அதுவும் நல்ல எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் என்னென்ன லோட்டஸ் டவர் மோஸ்ட்லி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்றத ஒரு வீடியோ வரும். செம்ம ஜாலியாக இருக்கும், உங்களுக்கு இருந்து பாருங்கள். ஸோ வெயிட் பண்ணுறோம். ஒரு இங்கெல்லாம் டிஃபனை முடிச்சுட்டு உள்ளே போய் மிச்ச வேலையை பார்த்துக்கலாம். என்ன ஓகேடா.
ம் ஓகே.
ஃபைனலி டிக்கெட்டும் வாங்கியாச்சு. ஒன்று வந்து 500 ருபீஸ் ஸ்ரீலங்கன் பீப்புள்ஸுக்கு வந்து 500 ருபீஸ். அதுவே ஃபாரினர்ஸுக்குண்டா ஏதோ சம்திங் 3100 ருபீஸோ சம்திங் ஏதோ போடுறாங்க. ஸோ நாங்கள் ஒரு எங்களோட டீமில் ஒரு 7 பேர் சேர்ந்து உள்ளே போகிறதா ஒரு பிளான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டீம் டீமாக போகிறாங்க. நாங்கள் எங்கள் டீமில் 7 பேர் போகிறோம். ஸோ டிக்கெட் வாங்கியாச்சு. உள்ளே போய் பார்ப்போம் எல்லாமே வர்த்தா இல்லை எப்படி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. உள்ளே போயிட்டு மீதி எல்லாம் பார்த்துக்கலாம். வெயில் வர கொளுத்துது. ஸோ உள்ளே போவோம். வா மச்சான், வா மச்சான், வா. ஸோ இப்போது மொத்தம் 29 ஃப்ளோருன்னு நினைக்கிறேன். 29 ஃப்ளோர் என்னடா, 27 ஃப்ளோர், 27 ஃப்ளோர். இப்போ வந்து டாப்பில் இருக்கிறோம். டாப்பில் இருந்து பார்த்தா இங்கே கொழும்பு சிட்டியே தெரியுன்றது தான் இதோட ஸ்பெஷலே. அதுக்காக தான் அவ்வளோ இதுவும் காசும். ஸோ நாங்கள் உள்ளே போகும்போது கேட்டாங்க எந்த ஃப்ளோர் அப்படின்ட்டு. நாங்கள் சொன்னோம் இதுன்ட்டு. கேட்டாங்க 500 ருபீஸ் அந்த ப்ரைஸுக்காக நீங்கள் வர்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. எதுக்கு 500 ருபீஸ்னு கேட்டோம். ஏதோ லோக்கல் வர்சஸ் இன்டர்நேஷ்னல் அந்த மாதிரி சொன்ன ஒரு பிளானில் இருந்துச்சு. என்னவோ தெரில. 3100 ருபீஸுக்கு இன்டர்நேஷ்னல் அவங்க வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு பே பண்ணணும். அதுக்கப்புறமா எங்களுக்கு லோக்கல்னால் 500 ருபீஸ் பே பண்ணணுன்றது தான் மேட்டர். ஸோ உள்ளே பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கும் வீடியோஸில் எல்லாம் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.